தொடரும் சீரற்ற காலநிலையினால் களனி கங்கை நீர்மட்டம் தொடர்ந்தும் அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இன்று பிற்பகல் நாகலகம் வீதிய பகுதியில் ஏழு தசம் ஆறு ஐந்து அடிக்கு நீர்மட்டம் உயர்வடைந்திருக்கின்றது.
கடற்படையின் உதவியுடன் newsfirst குழுவினர் களனி கங்கை பெருக்கெடுத்தமையால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கு சென்றிருந்தனர்.
கடந்த மூன்று நாட்களாக இயற்கை கொண்ட பாரிய சீற்றம் இந்த மக்களை இன்று நிர்கதிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இங்கே நாங்கள் பயணிப்பது ஒரு ஆற்றிலோ அல்லது ஒரு கடலிலோ அல்ல. இது இந்த மக்கள் நாளாந்தம் பயன்படுத்துகின்ற கொழும்பு அவிசாவளை பிரதான வீதி. இந்த வீதியிலே இந்த பகுதி எங்குமே ஓர் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றது. அனைத்து வீடுகளுக்கும் உள் வெள்ளம் நுழைந்து இந்த மக்களை நிர்கதிக்குள்ளாக்கி இருக்கின்றது. இவர்களுடைய அடுத்த வேளை எதிர்பார்ப்பு எல்லாம் கலைந்து சின்னாபின்னமாகி இருக்கின்றன. இவர்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு தமது வாழ்வை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு இயற்கை மீண்டும் தமதுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் என்பது. news செய்திகளுக்காக வெள்ளம்பிட்டியவிலிருந்து கந்தவேல் மயூரன்.
சேதவத்தையிலிருந்து மாமரச்சந்தி வரையான வீதி நீரில் மூழ்கியிருந்தது. சேதவத்தையிலிருந்து பன்னவத்த, கட்டுப்பலல்ல மற்றும் புல்வத்த ஊடாக எமது செய்தியாளர்கள் பயணித்தனர். அதன் பின்னர் கொழும்பு அவிசாவளை பழைய வீதியூடாக வெல்லம்பிட்டியிலிருந்து மாமர சந்தி வரை எமது குழுவினர் பயணித்தனர். வீதியின் இருமருங்கிலும் உள்ள கட்டடங்கள் மூழ்கி காணப்பட்டதுடன் நீர்மட்டம் ஆறு அடியையும் தாண்டியிருந்தது. மாமரச்சந்தியை அண்மித்த பகுதியில் உள்ள குறுக்கு வீதியொன்றில் வீடொன்றுக்குள் சிக்கியிருந்த மூவரை கடற்படையினர் காப்பாற்றினர். நீரில் மூழ்கியுள்ள பல பிரதேசங்களின் மக்கள் தொடர்ந்தும் தமது வீடுகளிலேயே தங்கியுள்ளனர். பிரதேசங்களுக்கான குடிநீர் மற்றும் மின் விநியோகம் என்பன துண்டிக்கப்பட்டுள்ளமையால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். சமைத்த உணவுகளை மக்களுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளதாக நிவாரண குழுக்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை சேதவத்த கருத்த பாலத்துக்கு அண்மித்த பகுதியும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. கயிற்றினூடாக வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன.
கருத்து பாலத்துக்கு அண்மித்த பகுதியில் இன்று மாலை வேளையிலும் நீர்மட்டம் அதிகரித்து காணப்பட்டது. பாலியகொட களனி பாலத்திற்கு அதிகளவிலான மக்கள் தங்கியுள்ளனர். சிறு பிள்ளைகளோடு இடம்பெயர்ந்த மக்கள் தற்காலிக கூடாரங்களை அமைத்து இங்கு தங்கியுள்ளனர். இடம்பெயர்ந்த மக்களுக்கு நிவாரண பணியாளர்கள் சமைத்த உணவுகளை வழங்கி வருகின்றனர். பாலத்துறை பாலத்திலிருந்து எமது கேமராவில் பதிவான காட்சிகளே இவை. கொழும்பு மாவட்டத்தில் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் சுனில் கண்ணங்கர தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாகவும் வெள்ளத்தில் சிக்கியுள்ள மக்களை மீட்டெடுப்பதற்காக முப்படையினர் மற்றும் போலீசார் முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இன்று அதிகாலை ராணுவத்தினர் மக்களை மீட்கும் பணிகளில் ஈடுபட்ட காட்சிகள் நமது கேமராவில் இவ்வாறு பதிவானது.